ட்வெல் லீவ் இருக்கு சரி அந்த லீவ்ல போயிட்டு நம்ம கொஞ்சம் காசு பார்த்தோன்னா நம்ம காலேஜ் படிக்கலாம் ஏதோ ஒரு இது படிக்கிறதுக்காவது ஹெல்ப்பாக இருக்கும்னு தான் நான் வேலைக்கே போனேன் ஆனால் வேலைக்கு போன இடத்துல என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என்னோட காசு சம்பளம் ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்கல படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும் நான் படிக்கணும்ன்றதுக்காக தான் வேலைக்கே போனது ஆனால் என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன் இதுக்கு மேலேயும் என்னால் திரும்ப அங்க வேலைக்கு போக முடியாதுன்றதுனாலதான் நடந்த கொடுமை எல்லாத்தையுமே நான் சொன்னேன் ஏன்னா இந்த கொடுமை எனக்கு நடந்தது நான் அனுபவிச்சிருக்கேன் எவ்வளோ கொடுமை எவ்வளோ வழி எவ்வளோ ரத்தம் இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு எவ்வளோ தாங்குவா அப்படின்றனால தான் நான் இதை வெளியே சொல்லணும்ன்றதுனாலதான் நான் சொன்னேன் என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலானு என்னால முடியல வேலை செய் எனக்கு எப்போதான் வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்யறேன் புதுசா என்னால வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் ரெண்டு நாள்ல சொல்றேன் என்ன வேலை வேலை செய்ய முடியல நான் வீட்டுக்கு போறேன்னு அவங்க அவங்களோட எம்எல்ஏ நான் எம்எல்ஏ மருமக நான் வந்து என்ன வேணா பண்ண முடியும் உங்க அம்மாவை இப்பவே நினைச்சாலும் மிரட்டுறாங்க நாங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை அவங்க சொல்ற மிரட்டலுக்கு பயந்து நாங்க வேலை செய்யற அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க என்ன எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளவு அடிச்சு என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க குழம்பு கரண்டியை வச்சு என்ன ஃபுல்லா உடம்பு பிளட்டு வர வர என்ன அடிச்சிருக்கிறாங்க நான் உட்குமா என்னை விட்டுருங்கக்கா என்னால வேலை செய்ய முடியல ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணே இவ்வளவு கொடுமை செய்யறாங்க அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு அவங்க சொல்றாங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம் நான் காசு கொடுக்கறது இருந்தாலும் கொடுத்துர்றேன் அப்படின்னு சொல்றாங்க இவ்வளவு கொடுமை நடந்திருக்குது இதெல்லாம் சரியாயிடுமா இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு கொடுத்துடுறேன் என்ன விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை அவங்க மனசுல இருக்கிறது நான் எம்எல்ஏ வீட்டு மருமக நான் வந்து என்ன என்னோட என்னை அசிங்கப்படுத்துறாங்க அத வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ வீட்டு மருமக இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேப்பான் எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க என்னை அடிக்கடி சொல்றாங்க நீ ஒன்னும் இல்லாத நாய் நீ வந்து என்ன பண்ண முடியும் என்ன நீயும் நானும் ஒன்னா என்னோட கேஸ்ட வச்சு ரெண்டு தடவை என்ன அசிங்கசிங்கமா இருக்காங்க அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க என் நான் வேலைக்கு போனேன் என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க என்ன சொல்றாங்க நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்லை நீங்க ரெண்டு பேரும் வாயத்தோர்ந்து அப்படியே சொல்றாங்க ஏரியாக்கு போங்க நல்லா சம்பாதிக்கலாம் அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க அப்பயாவது உங்க அம்மாவால ரெண்டு லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க ஒண்ணும் தான் ஆனா மான மரியாதை எங்களுக்கும் இருக்குது அத அவங்க யோசிக்கல ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க எவ்வளோ ஒருத்தர் பண்ணணுமே அவ்வளவு பண்ணிருக்காங்க மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்று வேலை செய்ய முடியும் வயிறு ஃபுல்லா எரியும் கத்துவேன் என்னால முடியல என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவேன் அப்படியே என்னை வேலை செய்ய சொல்லுவாங்க காலையில ஆறரை மணிக்கு எழுந்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் என்னை படுக்கவே விடுவாங்க அது வரைக்கும் வேலை செய்யணும் ஓடிக்கிட்டே செய்யணும் என்னை எவ்வளவு தொடப்பம் செருப்பு எல்லாத்திலயும் அடிச்சிருக்காங்க என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதி என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க அக்கா என்னை விட்டுருங்க என்னால முடியலக்கா என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவ இவ்வளோத்தரும் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க என் தலை ஃபுல்லா காயும் என் கட் பண்ணி என் கைய கட் பண்ணி ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கைய ஃபுல்லா சூடு வச்சு இவ்வளோ பண்ணாலுமே என்ன ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனது இல்ல ஒரு ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்னை இல்ல இவ்வளவு பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும் ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை ஐ ஏன் ஒன்னு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க நான் அவங்க சொல்றாங்க சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா நீயும் நானும் ஒரே இதா நான் சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டிய வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி கொழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லாக அடிச்சு என் கண்ணில் அடிச்சு வீங்கிருச்சு எங்க வீட்டுல சொல்றாங்க இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா யாரால போய் கபோர்ட்ல இடிக்க முடியும் காயம் மறைக்கிறதுக்கு எனக்கு வாங்கி கொடுத்து இது அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டிப்பன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க ரெடி பண்ணி அதுல வந்து மூணு வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன் நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன் அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும்போது போது சொல்லக்கூடாது நீ முதல்ல கையெழுத்து தான் ஊருக்கு போக முடியும் ஏழு மாசம் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டவே இல்லை எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும்போது கூட இல்ல நாங்க சென்னையில் இல்ல பெங்களூர்ல இருக்குன்ற ஒரு பொய்யை சொல்றாங்க எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலோ இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்கற மாதிரி பேசினாலும் என்ன அடிக்கிறாங்க இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க நான் கையெழுத்து போட்டேன் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன் வீட்டுல வந்து சொல்றாங்க உங்க அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா என்ன பாத்துட்டு கேக்குறாங்க ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காய அடிபட்டு இருக்கு இவ்வளோத்தர் இருக்கு அப்படின்னு கேக்கும் போது அவங்க சொல்றாங்க உங்க பொண்ணா தான் போய் அடிச்சுக்கிட்டாங்க வீடு வந்து என்னால சொல்லாம சொல்ல முடியல என்ன என்ன బ్లాக்வேல் பண்றாங்க உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொண்டுடுவேன் உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன் உங்களால என்ன பண்ண முடியும் நீயே இல்லாத நாயி போலீஸ் கூட நாங்க சொல்றத தான் கேட்பமா அவங்க கிட்ட காசு வாங்கிடுமா காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவா நான் ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் தான் உங்க அம்மாவை வெளிய விடுவாங்க உனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்கேன் சித்திரவாது என் ரத்தம் எவ்வளவு ரத்தம் போயிருக்குது எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன் இப்ப இவ்வளோ தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா எங்களுக்கான பாதுகாப்பு வேணும் எங்க அம்மாக்கோ இல்லை என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது நான் படிப்புக்காக போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் இந்த வருஷமே போயிடுச்சு என் படிப்பு எனக்கு படிப்பே இல்ல படி படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க அப்ப இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறவங்க தான் கேட்கணும் அவங்க இப்படியே சொல்றாங்க ஒண்ணு இல்லாத நாய் அவங்களோட தான் அவங்க காட்டுறாங்க என்கிட்ட நான் எம்எல்ஏ வீடு உங்களால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க என்கிட்ட எதுக்காக அடிக்கிறாங்கன்னா அவங்களோட மோட்டிவேஷன் வந்து ஒழுங்கா மடிச்சு ஒரு இடத்துல கரெக்டான இடத்துல வைக்கல அப்படின்றதுக்காக அடிக்கிறாங்க அவங்களுக்கு அவங்களுக்கு டென்ஷன் ஒரு பேபி கூட அதுக்கு அடிக்கிறாங்க அவங்க பேபி அழுவுறதுக்கு அதுக்கு நான் காரணமா ஏழு மாசமா அந்த வீட்டுல நான் வேலை பார்த்தேன் வீட்டுல வந்து வீட்டுல வருவாங்க ஒரு அக்கா வந்து வந்துட்டு போவாங்க வேலை செய்யறதுக்கு அவங்க கிட்ட இவங்க ரூல்ஸ் குடுக்கறாங்க நீ வந்து அந்த நாயை எவ்வளவுனா அடிச்சுக்கோ என்ன வேணா பண்ணிக்கோ நான் உனக்கு அந்த ரூல்ஸ் குடுக்கறேன்னு சொல்லி அவங்களை விட்டு என்ன அடிக்க வைக்கிறாங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு போறவங்களை வச்சு என்ன அடிக்க வைக்கிறாங்க அவங்க வருவாங்க கூட்டி மா போடுவாங்க வந்து போ போடுவாங்க எல்லாம் நான் ஒரு தப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அவங்கள நிக்க வச்சுட்டு இந்த ஏழு மாசமாவே அவங்க வந்து செய்யற வேலையை விட அவங்களை நிக்க வச்சுட்டு என்ன செய்ய சொல்ற வேலைதான் அதிகம் அங்கே மருமகள் தான் என்ன ஏழு மாசமாவே தாக்குனது எம்எல்ஏ மரும மகன் வந்து ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன் அந்த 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 அக்கா நாயை பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க இவ்வளவு நாளுமே என்ன வந்து ஒரு பொண்ணு அவங்களும் ஒரு பொண்ணு மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தையை வச்சு என்ன கூப்பிட்டதே கிடையாது என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிடக்கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க அவங்க சொல்றாங்க அந்த நாயை பெருக்க சொல்லுன்னு அந்த அண்ணன் வந்து சொல்றாரு பாஸ்டா பெருக்க சொல்லி அப்பா சொல்றாங்கன்னு நான் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க சொல்றாங்க அந்த நாய அந்த தொடப்பு கட்டியை புடுங்கி அடின்னு அவரு அந்த தொடப்பு கட்டி புடுங்கி ரெண்டு அடி அடிக்கிறாங்க நீ அடிக்கிறது சரியில்லை ரொம்ப மெதுவா அடிக்கிறேன்னு சொல்லி அந்த தொடப்ப பி பிஞ்சு போற அளவுக்கு என்ன அடிக்கிறாங்க அந்த அக்கா மறுபடியும் நான் இருந்து காசு எதுவுமே வாங்கல என்னோட சம்பளமும் அவங்க இல்ல எதுவுமே வாங்கல வா ஒரு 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 பைசா பைசாலாம் கொடுக்கலங்க முதல்ல வந்துட்டு ஒரு குழந்தை வேலைக்கு எடுக்கலாமா அறிவி நாம அந்த எம்எல்ஏ குடும்பத்தினருக்கு பதினேழு வயசு இப்பதான் பதினெட்டு வயசு முடியுது டிசம்பர்ல ஒரு பைசா கூட கொடுக்கல இவங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து படிக்க வைக்கிறதா சொல்லி ஏமாத்தி அதனாலதான் இவங்க அம்மையார் வந்து பொறுமையா இருந்தாங்க ஏதோ இப்போ ரெண்டு லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படினா ஒரு ஒரு படிப்பும் படிக்க வைக்கல ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ற சொல்லினா இது புல்ல ஆன்லைன் எந்த அப்ப எந்த அப்ளிகேஷன்ல கைது போடுது அப்ளிகேஷன்ல கைது போடுது நான் ஒரு நாள் கூட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது எனக்கு எங்க படிக்க வைக்கறாங்கன்னு தெரியாது அவங்க சொன்னதே நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ஒரு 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 நம்பிக்கை நடிப்படில ஒரு 8 மாசம் வந்துட்டு நாங்க இவங்க இவங்களும் வந்து விட்டுட்டு புள்ள படிக்குதுன்னு நினைச்சு தான் விட்டுருக்காங்க அதாவது என்னன்னாக்க இந்த வேலையை செஞ்சு அதுல வரன்ற காசை வச்சு எதிர்காலத்தை படிக்கணும்னு இந்த புள்ளுடைய திட்டம் எடியில் நான் உன் மகளுக்கு ரெண்டு லட்சம் ரூபா பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன் சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க அதை நம்பிட்டாங்க போன் போட்டு கேட்கும் போது நான் நாங்கள் பெங்களூர்ல மாற்றல் ஆகிட்டோம் இப்ப சென்னையில இல்ல நான் ஏழு மாசமா சென்னையில மட்டுமே தான் இருந்தேன் பெங்களூருன்ற எந்த ஊருக்குமே நான் போனதே இல்ல என்ன வந்து காய்கறி நறுக்கி கொடுக்கணும் அவங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன சொல்லி அனுப்பினது எனக்கு அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே அதுக்கு தான் ஆனா அங்க நான் போனதுக்கு அப்புறம் காலையில டிஃபன் லஞ்சு டின்னரு எல்லாமே செய்யணும் துணி கழுவணும் வீடு கூட்டி மாப் போடணும் பாத்ரூம் கழுவணும் துணி மடிச்சு வைக்கணும் எல்லா வேலையுமே என்ன செய்ய வச்சாங்க எல்லாத்துக்கும் நல்ல சார் நாங்கள் கஷ்டக்கார கொடுங்க எங்கள் வீட்டுக்காரங்க இந்த அஞ்சு வருஷம் ஆகுதுக்கார வந்தேன் என் பொண்ணு இல்லை சொல்லுது அதை தான் ஏன்னா அப்பா இல்ல அப்பா இல்லாத குறையா நம்ம வளர்க்கணும் நம்ம பொண்ணு அப்படின்னு அதுல சின்ன வடுவ கூட இல்லாத நான் வளர்த்தோம் சார் என்ம்மா நீ அளவுக்கு நீ ஒரு ஆள் சம்பாரிச்சு என்னையே தம்பி காமதம் பண்ணுவேன் வீடு இல்லை ஒன்றும் இல்லை நீ ஒண்டி சம்பாரிச்சு எங்கள் லைஃப் எப்படி செட்டில் ஆகு நான் போய் கொஞ்சம் காலம் ஒரு வருஷம் படித்து ஒரு வருஷம் வீட்டு வேலை செஞ்சு நான் படிச்சிருக்கிறேம்மா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிச்சு இல்லைம்மா பார்க்கறதுங்க என்னைக்கு தப்பாக சொல்லுவாங்க நீ வேலைக்கே போகக்கூடாது என்னால் என் மூச்சு இருக்குதுன்னு நான் உங்களை படிக்க வைக்கிறோம் நீ வீட்டு வேலைக்கு போகக்கூடாதுமா இல்லைம்மா நான் போவே தீவிடுவேன் எவ்வளவுதான் உனக்கு கஷ்டத்தை நாங்க கொடுக்குறதுன்னு சொல்லி அத பேச்சு கேட்டு நம்பிதான் சார் நாங்க அனுப்பினோம் ஆனா அந்த பொம்பளை வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல நல்லா வச்சுக்கிறோம் சூப்பரா வச்சுக்கலாம் கேட்கறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன் ஒரு வேலையுமே இல்லைன்னா அது மெல்ட்டி மெல்ட்டி அது வாயிலே ஒரு வேலையும் இல்லை கூட்டி கேட்கிற வேலை உண்டியதா உக்காந்தான் இருக்கமா உட்காந்து அவங்க சொல்லி கொடுத்தது தான் இவ்வளவு நாளைக்கு எண்ணிட்டே பேசுச்சு ஆனா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவதை பண்ணி இருந்தாலும் பண்ணுவாங்களா இது அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணி இருந்தாலும் சும்மா விட்டுருப்பாங்களா ஏழு குடும்பம் தான் கீழ் ஜாதி தான் அதுக்குன்னா அந்த ஜாதி பத்தி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா பணத்தை மேல பாட்டு அப்ப அந்த வசதாஜர் உங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணீங்களா இல்லாத உங்களுக்கு பண்ண மாட்டீங்களா நாங்க என்னதான் சாமி பண்ண எங்களோட சுயநிலை சரியில் சொல்லிட்டுதானே கஷ்டக்காரங்க போய் சம்பாரிச்சா ஏதோ புள்ள லைஃப் செட்டில் ஆகணும் தான் அனுப்பிச்சோம் அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே முழுக்க நான் நம்பணுங்க ஆனா இது மாதிரி கொடுமை நான் கொஞ்சம் கூட நெனைச்சி பாக்கணுங்க அப்படி இருந்து போடாது விட்டு மூணு நாளா பொண்ணு அடிச்சவங்க எப்ப அனுப்பி வைக்கிறீங்க எப்ப அனுப்பி வைக்கிறீங்க அனுப்ப முடியாது என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம் காசு என்னவே நான் கட்டிடுறேன் அந்த பில்லு காட்டுங்க அந்த பில்லு காட்டுங்க எந்த அமர்த்த காலேஜ் காலேஜில் அந்த பில்லு காட்டுங்க என்னாச்சும் பிச்சு எடுத்து கூட நான் அந்த ரெண்டு லட்சம் நான் கட்டிடுறேன் அந்த பில் காட்டுங்க காட்டவே இல்லை ஒண்ணாம காட்டவே இல்லை நான் ஒரு ரூபா கை நீட்டு வாங்கல சார் நான் ஒரு ரூபா கை நீட்டு வாங்கலாம் ஆனா அவங்க எதனால இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க சரியில்லை நான் அனுப்பிட வேண்டியதான் நான் போய் கூப்பிட்டேன் கூட்டுக்கு அந்த பொண்ணை மெல்ட்டி அடிச்சு போக கூடாது உங்க அம்மா கூப்பிட்டா கூட போக கூடாது நம்ம அம்மா வீட்டுக்கு போறான் நீ சம்பாதிக்க வேணாம் நம்ம கூப்பிட்ட சார் அவங்க எவ்ளோ அடிச்சு எவ்வளவு மெல்ட்டி அவங்க வயிறுக்கு வச்சுக்கிட்டாங்க நம்ம கூப்பிடக்குள்ள இல்லைம்மா நான் ஆக்கியா தரேன் நான் நல்லா தர சந்தோஷம் இந்த ஏழு மாசத்துக்கு அவங்க சொன்னபடியாதான் என் பொண்ணு பேசணுச்சு என்ன கிட்ட ஆக்கியா தரமா சந்தோஷமா இருமா நான் நல்லா இருக்கிறேமா இப்படியாதான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்ததா என் பொண்ணு பேசினுச்சு ஆனா இது மாதிரிலாம் ஒரு பொம்பளை எடுப்பாங்களா எனக்கு தெரியல சார் ஏன் நியாயம் வேணும் சார் எங்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இந்த மாதிரி எல்லாம் சித்திரவதை பண்றாங்கன்றா நீங்க சோத்துக்க வழ வயில்லாத நை நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்ல இன்னைக்கே சாவடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன் ஆனால் எவனையுமே ஒன்றைக்கு கேட்க முடியாது இல்லை எவ்வளோ சித்திரவாதம் பண்ணணும் அவ்வளோ பண்ணிக்கிறாங்க சார் ஒரு பெத்தவங்க பார்த்துட்டு எப்படி சார் நாங்கள் சும்மா இருப்பா சொல்லுங்க சார் நீங்களே அதனால் ஒரு ஸ்டெப் எடுக்கணும் சார் எங்களுக்குன்னு யாரும் கிடையாது ஒரு ஜாதி பத்தி பேசி இது மாதிரிலாம் போடும் ஒரு யூஸ் பண்ற துணி பூரா பாத்ரூம்ல வைக்க சொல்றாங்களா சொல்லுங்க சார் பாய் தலைக்காணி எல்லாமே ஒரு ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு ஒரு நாளைக்கு சமைச்சு ரெண்டு நாளைக்கு கஞ்சி விட்டு பத்து நாள் கஞ்சி குடிச்சு குடிச்சிட்டு குடிச்சுக்கிட்டியா பொண்ணு இது எந்த உலகத்துல சார் நூறே படத்து மேலே அவங்க படுத்திருந்தா கூட இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா அதே நிலமை அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிகளாம் எங்களை சும்மா விடுவாங்களா இது நாய நாயமா இல்ல நீதியா அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு யாதகாரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார் இது நீதியா இல்லையா எது அப்ப எங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல உண்ணுமா எவ்வளவுதான் அவங்களுக்கு பணம் கொடுத்து இந்த கேஸ் முடியும்னு சொன்னா கூட பணம் வந்துடும் சார் இந்த அடிப்பட்ட காயா எவ்வளோ ரத்தம் என் பொண்ணு ஒரு வடு கூட இல்லாத வச்சிருந்த சார் நான் எந்த நிலைமையில அனுப்ப இப்ப எந்த நிலைமை பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்க சார் அவங்களுக்கு எங்ககிட்ட முன்ன சண்டையா சார் எதுவுமே கிடையாது சார் இந்த மாதிரி கொடுமை பண்ணி இந்த மாதிரி சரம் பண்ணி

சென்னை அடையார் அவரே தான் பேசினார் நாங்கள் பேசலாம் அவரே தான் பேசினாரு அவர் ஏற்கனவே சேலம் கேஸை டீல் பண்ணவர் அந்த இன்வெஸ்டிகேஷன் நல்லா பண்ணார் அப்புறம் நாங்கள் கண்டிப்பாக உரிய ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்லாம் ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்குறாரு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு இம்மடியேட்டாக பண்ணுவோம்னு சொன்னார் நேற்று டிஜிபி எல்லாத்துக்கும் இந்த காப்பி அனுப்பணும் சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் பண்ணி ஏன்னா அவங்க மூன்ற மணி நேரம் போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க அது என்ன இருக்குன்றது தெரியல ஆனால் வாய்த்து காட்டியிருக்கிறாங்க நம்ம டீம் அன்னைக்கு இருந்தாங்க பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரை எவிடென்ஸும் கூட தான் இருந்தோம் இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறது உளுந்து பேட்டையில் இப்போ வந்து இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க கடுமையாக தான் போட்டிருப்பாங்க எஸ்சிஸ்டி ஆக்டில் கண்டிப்பாக த்ரீ டூ ஃபைவ் ஏ போன்ற செக்ஷன்ஸ் இருக்கும் ஏன்னா பிபி ஒப்பீனியன்லாம் அது கேட்டாங்கன்னு சொன்னாங்க இது இருந்தாலும் அரஸ்ட் பண்ணணும் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அங்கே பார்க்கணும் இன்று உடனடியாக அவங்கள வந்து கைது செய்யணும் அதுதான் வந்து அவங்களுக்கான ஒரு நம்பிக்கை கொடுக்கும் இல்ல கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்க படிக்க வைக்கணும் இல்லை அவங்களால எஸ் சி நிதியில நிறைய பணம் இருக்கு எஸ்சிஎஸ்டி ல எங்க பணம் செலவிடப்படாமல் இருக்கு அது தூக்கிதான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு எல்லாம் குடுத்துட்டு இருக்கு திமுக அரசாங்கம் பச்சியா திட்டுறான் விமர்சனம் பண்றேன் அந்த இருந்து எடுத்து கொடுக்க எங்க பணம் தானே இது மக்களுக்குன்னு ஒதுக்கணும் எஸ் சிஎஸ்டி பணம் யாருக்கான பணம் எங்க டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு ஒதுக்குற பணம் அதை நீ வந்து செலவு பண்ணாம வச்சிருப்ப அதை அடுத்து பொது நிதியில பயன்படுத்தணும் அந்த நிதியில எடுத்து ஒரு ஒரு கொடுக்கன்றேன் எதுக்கு அந்த நிதியை இவ்வளோ தூரம் வச்சுட்டு இருக்கீங்க கொடுத்து அந்த பிள்ளை படிக்க வைக்க சொல்லுங்க அந்த பிள்ளைக்கு என்ன கனவோ நான் என்ன கேட்குறேன்னா ஊர் முடக்க நீட்டை ஒழிக்கணும்ட்டு போயிட்டு இருக்கீங்களே நீட்டுடைய கனவை வந்து உங்க உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவருடைய குடும்பத்துலேயே எடுத்த அளவுக்கு படிக்க முடியலன்னா அப்ப பொறுப்பேத்துக்குங்க கவர்மெண்ட் பொறுப்பேற்றுங்க உங்களக்கு முடிஞ்சா படிக்க வைக்கலாம் நாங்கள் பொறுத்து பொறுப்பேற்றுக்குறோம் படிக்க வச்சுட்டு போறோம் அப்போ நீங்க கவர்மெண்ட் சொல்லிக்காதீங்க

வாய்ப்பு இல்ல இல்ல அன்னைக்கு மிரட்டுறதுக்கு ஆள் வந்தாங்க நாங்க அன்னைக்கே போய் தான் அவங்களை கூட்டி வந்துட்டோங்க நேத்து அவங்கள வந்துட்டு விடிய காலிலேயே அவங்கள வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கு ஏன்னா லோக்கல்ல இவங்களுக்கு ஆதரவா இருந்தான்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் போய் மிரட்டுறாங்ங்க அந்த சிட்டிங் எம்எல்ஏ உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ உடைய பிஏ மிரட்டுறானா என்னமோ என்னது வழக்க வாங்க சொல்லுங்க இல்லாட்ட நடக்கிறதே வேற அப்படின்னு இந்த நம்ம பயப்பட போறோம் எவ்ளோ தப்பு அது ஒரு ஒரு அட்ராசிட்டி கேஸ டீல் பண்ண அவங்க வேலை செய்யற பசங்களை போயிட்டு பஞ்சாயத்து பிரசிடண்ட் அவர் தான் காப்பாத்திருக்காரு பத்திரமா அனுப்பி வச்சிருக்காரு அவருக்கு விளை பேசப்பட்டுச்சு அவர் நேர்மையான அதெல்லாம் நேர்மையாக தாங்க இருக்காங்க ஏழை மக்கள்கிட்ட காசு பணம் இல்லை கொஞ்சம் பணம் கொடுத்துறோம் இது எனக்கு இந்த சிந்தனை ஒழிதா நீதான் கூப்பிடும் நாடு நான் பணம் கொடுத்தா எல்லாமே முடியும்னு நினைக்கிறேன் பாருங்க அது ரொம்ப மோசமா நடந்தாதான் சோ அதனால இது இதுதான் ஏற்கனவே இந்த டிமாண்ட சொன்ன மாதிரி அந்த டிமாண்ட் தான் நாங்கள் வலியுறுத்தணும்